தங்களுடைய குடும்பத்தை காரியங்களிலே இளைப்பாறி தங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு இளைப்பாறுதல் வேணும் என்று, இளைப்பாறுதல் இனி வருகிற காலமாக இருக்குது என்று வேதம் சொல்லுது. இவர்கள் இப்பொழுதே இளைப்பாறுதலில் பிரவேசித்து விட்டார்களோ தெரியல, இசக்கார் குழுவினர். அப்ப இந்த இசக்கார் குழுவினராகிய இவர்கள் அல்லது இசக்கார் கோத்திரத்தார் தங்களுடைய வேலையை செய்யாமல், தேவன் தங்களுக்கு நியமித்த அந்த சுவிசேஷ பணியை செய்யாமல், இந்த இசக்கார் கோத்திரத்தில் இருந்த அவர்கள் போல இந்நாட்களில் இருக்கிற அநேக சுவிசேஷகர்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பது நம் எல்லார் மேலும் விழுந்த கடமை, நான் சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுதே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற இந்த மக்கள், இந்த சுவிசேஷர்கள் ரெண்டு பொதிகளை சுமந்து சேர்க்க வேண்டியவர்கள். அந்த ரெண்டு பொதிகளையும் இயேசுவின் சுவிசேஷத்தை சுமக்க வேண்டியவர்கள், இயேசுவை சுமந்து செல்ல வேண்டிய இசக்கார் என்கிற கழுதை அந்த ரெண்டு பொதியின் நடுவிலே படுத்து கிடந்து, நானும் என் வீட்டாருமோ கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தரை சுமக்க வேண்டிய சுவிசேஷ கழுதைகள் படுத்திருப்பதால் ஊழியங்கள் சோர்ந்து போயுள்ளது. அதனால் சுவிசேஷ ஊழியர்கள் பகுதி கட்டு டாக்ஸ் கட்டுறவர்களாய் மாறுவார்கள். இசக்கார் என்றால் இரண்டு பொதியின் நடுவிலே படுத்து கொண்டிருக்கிற பலத்த கழுதை. இது ஒரு பலத்த கழுதை, ரெண்டு பொதிகளை சுமக்கக்கூடிய ஒரு கழுதை. இந்த கழுதையோ ரெண்டு பொதிகளுக்கு நடுவில் படுத்த, பொதிகள் என்பது சுமக்க வேண்டிய சுமை, செய்ய வேண்டிய வேலை. அதை சுமக்காமல் அது அந்த ரெண்டு பொதிகளின் நடுவில் அப்படியே படுத்திருக்கிற ஒரு பலத்த கழுதை படுத்திருக்கிறது, சோம்பேறியா இருக்கிறது. சுவிசேஷ ஊழியங்கள் சோம்பேறியாகிவிட்டதோ? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அநேக தேவ பிள்ளைகள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அப்படி இருக்கிறவர்களை நான் கண்டிருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவை சுமக்கிறது தான் அந்த கழுதை. அந்த கழுதை மேலே இயேசு கிறிஸ்து ஏறி வரும்போது அவர்கள் தங்களுடைய வஸ்திரங்களை தரையிலே வீதியிலே விரித்தார்கள், மரக்கிளைகளை வெட்டி பரப்பினார்கள். யாரும் ஏறாத கழுதை குட்டி, யாரும் கணக்கெடுக்காத ஒரு கழுதை, யாரும் முக்கியப்படுத்தாம அப்படியே கிடக்குது, பில்படாம அந்த கழுதை. அதை இயேசு தனக்கண்டு எடுத்து அந்த யாரும் ஏறாத கழுதை என்று வேதம் சொல்ல, அதில் இயேசு ஏறி போனார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது ஓசன்னா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை அவர்களை துதித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவ இந்த சுவிசேஷ ஊழியம் செய்ய வேண்டிய இந்த ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள் சுவிசேஷத்தை அறிவிப்பது எல்லார் மீதும் விழுந்த கடமை என்று வேதம் சொல்லுகிறது.